தேவூர் தேவதுர்கை அம்மன் ஆலயத்தில் மூன்றாவது தை வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நடைபெற்ற 108 குத்துவிளக்கு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூரை அடுத்த தேவூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு தேவதுர்கை அம்மன் ஆலயம் அப்பகுதியில் பிரசித்தி பெற்றதாகும். இவ்வாலயத்தில் தை மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு 108 குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருமணமான பெண்கள் மங்கல்ய பாக்கியம் நிலைத்து நிற்கவும், கன்னி பெண்கள் தங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டியும் இந்த பூஜையில் கலந்து கொண்டனர். அப்பொழுது குத்துவிளக்கை அம்மனாக பாவித்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பால், பன்னீர், தேன், தயிர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களால் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர்.